Hi everybody, புரோமோவுக்கே புரோமோ வெளியிட்டு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் பிஆர்ஓ சொன்னதை உறுதிப்படுத்திய சன் பிக்சர். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது யாராவது நம்ம சேனலை subscribe பண்ணலாம், உடனடியாக subscribe பண்ணீங்க. நான் சன் பிக்சர் பார்த்தீங்கன்னா அதிரடியாக ட்வீட் போட்டிருந்தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படத்துல இருந்து சிக்டு வைப் அந்த பாடல் 25ஆம் தேதி வெளியாகும் அப்படின்னு ஒரு ப்ரோமோ மூலியமா வெளியிட்டிருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிஆர்ஓ ரியாஸ் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தாங்க. அதில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் சிக்டு வைப் அது 24, 25 அப்படின்னு இன்ட்டு கொடுத்துருக்காரு. அது என்ன 24, 25 அப்படின்னாக்கா, இன்னைக்கு ப்ரொமோவுக்கே ஒரு ப்ரொமோ வெளியிட்டு நாளைக்கு அந்த ப்ரொமோ, அதாவது 24ஆம் தேதி ப்ரொமோ வெளியாகுது. 25ஆம் தேதி தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிளான கூலி படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அது மாலை 6 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய இந்த சிக்குடு வைப் பாடல் இந்த ப்ரோமோ பார்த்தீங்கன்னா 2 நாள் ஷூட் பண்ணியிருக்காங்க. இதுல அனிருத் அவர்களும் டிஆர் அவர்களும் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களும் இருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது சன் பிக்சர் ஸ்டூடியோல தான் இது ஷூட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற தகவல் வந்திருக்கு. இது எப்படியோ வெயிட் பண்ணி பார்ப்போம். நாளைக்கு ப்ரோமோ வெளியிடுறாங்க, எப்படி மரண மாஸ் காட்ட போறாங்க அனிருத் சொல்லவே தேவையில்ல. பிஆர்ஓ, நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய பிஆர்ஓ சொன்னதை இவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அதாவது pan India movie கூலி படம் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஜெயிலர் படத்துக்கு அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்க. அது பேன் இண்டியா மூவி இல்லை, அது பேன் வேர்ல்டு மூவி. ஏன்னா அது இங்கிலீஷ்லேயும் இந்த படத்தை எடுக்கிறாங்க அப்படின்ட்டு குறிப்பிடத்தக்கது. இப்போ அதிரடியாக பார்த்தீங்கன்னாக்கா Anirudh, TR, super star Rajinikanth அவர் இவங்க 3 பேரும் இணைந்து அந்த ப்ரோமோவில் கலக்க போறாங்க. எப்படியெல்லாம் கலக்கியிருப்பாங்க அப்படின்றது கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். 25ஆம் தேதி வெளியாகிற அந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் தமிழ், தெலுங்கு, ஹிந்தி 3 லாங்குவேஜில் வெளியாகுது. அது மட்டும் இல்லைங்க, இந்த படம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி 4 லாங்குவேஜில் வெளியாகுது அப்படின்ற தகவல் வந்திருக்கு. ஆக மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பேன் இந்தியா மூவி தான். தமிழ் சொல்ல தேவையில்ல, கேரளாவில் தமிழ் ஓகே. அப்போ மொத்தம் 5-6 லாங்குவேஜ்க்கு ஓகே. அப்போ அடித்து தும்சம் பண்ணுறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. இதை நினச்சிருக்கேன் பாருங்க. லியாஸ் அவர்கள் சொல்லியிருந்தாரு, நம்ம பிளானிங் போயிட்டு இருக்கு பேன் இந்தியா மூவி அப்படின்னு. அதை சன் பிக்சர் இப்போ கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதை முன்னாடியே கணிச்சு சொல்லிட்டாரு. ஆனால் அது பிஆர்ஓக்கு எல்லாமே தெரியும்.
அவர் அப்டேட் கொடுக்கலாம். ஆனா அவர் ட்வீட் போட்டவங்க கீழே அவங்க கேட்குறாங்க, அதுக்கு அவர் ஆன்சர் பண்ணியிருக்காரு, ரிப்ளை பண்ணியிருக்காரு. இதுதான் அதை இணைச்சிருக்கேன், நீங்க பாருங்க. பாடல்கள்னாலேயே ஹீரோ நம்ம அனிருத் தான். ஏன்னா அவரு தான் இசையமைப்பாளர், எல்லாருக்கும் தெரியும். தலைவருக்குனாலே அவரு ஸ்பெஷலா போடுவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு காரணம் சின்ன வயசுல இருந்து தலைவரை கொண்டாடி இருக்காரு, தலைவரை பார்த்து வளர்ந்தவர். அது மட்டும் இல்ல, அனிருத் அவர்கள் இசையமைப்பாளராக ஆனதுக்கு காரணமே தனுஷ் தான் அப்படின்னு ஐஸ்வர்யா அவங்க சொல்லியிருப்பாங்க. எது எப்படியோ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்போதுமே எல்லாருக்கும் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர். அவருக்கு நல்லது மட்டுமே நடக்கும். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ரசிகர்கள் பல்ஸை பிடிச்சி பார்த்து இவங்களுக்கு இதுதான் பிடிக்கும். ஏன்னா அவரு வெறித்தனமான ரசிகர் இல்லைங்களா? அதனால தலைவருக்கு போடுற இசையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ அற்புதமா இருக்குங்க. ஒரு படத்துக்கு இசை போட்டாருன்னா அதோட அடுத்தது டபுள் மடங்கா அது இருக்கு. இன்னும் அவருடைய மாஸ் அதாவது இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே தான் போயிட்டு இருக்காரு. அதுக்கு இதுவோட பெட்டருப்பா, இதுவோட பெட்டருப்பா அப்படின்னா தலைவருக்கு பெட்ரு மேல பெட்டரா கொடுத்துட்டு இருக்காரு. அது ஏன் அப்படின்னா தலைவருடைய சொந்த மச்சானுடைய மகன் தான் நம்ம அனிருத் அவர்கள். சொந்தக்காரரும் கூட, தலைவருடைய வெறித்தனமான ரசிகரும் கூட. அதனால தலைவருக்குன்னா ஸ்பெஷல் ஸ்பெஷல் ஸ்பெஷல். மியூசிக் போட மாட்டாரு, மேஜிக் பண்ணுவாரு. திரும்ப திரும்ப நான் சொல்வேன், அவர் உண்மையிலுமே தலைவருக்குனாலே மேஜிக் தாங்க பண்றாரு. அந்த மேஜிக் ஒர்க் அவுட் ஆகி போகுது. ரெண்டு பேருக்குமான அந்த காம்பினேஷன் அற்புதமா இருக்கு. நீங்க என்ன சொல்றீங்க? சிக்கிட்டு வைப்புக்காக எவ்வளவு ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இன்னைக்கு இருக்க போற அந்த ப்ரோமோ எப்படி இருக்க போகுது? Anirudh, TR, super star Rajinikanth 3 பேரும் எப்படி பட்டையை கிளப்பி இருக்க போறாங்க அப்படின்றத கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா subscribe பண்ணுங்க. subscribe பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.